Hi guys, good morning. நம்ம பங்கில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டோட உள்ள ஒரு மணி லெண்டிங் கம்பெனி தாங்க உங்களுக்கு மணப்புரம் ஃபைனான்ஸு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம முத்தூட்டை நிகரான ஒரு பங்கு அப்படின்னா நீங்கள் சொல்லலாம் இதை. ஏன் அப்படின்னா வருங்காலத்தில் கோல்டு ரிலேட்டட் கம்பெனி இல்லாமல் கோல்டு லெண்டிங் கம்பெனி வளர்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதில் மிகப்பெரிய பூம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட போன இயர்ஸ் கம்பேர் பண்ண பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு சுபமான ஒரு அமௌண்ட் கொடுத்த அமௌண்ட் தான் உங்களுக்கு மணப்புரம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதில் நூற்றி இருபத்தொம்பது ரூபா இருந்த பங்கோட விலை பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா ரேஞ்சில் போயிட்டுருக்கு உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு நல்ல சரிவு இருந்தால் கூட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மே அந்த மந்த்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப சரிவு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய அந்த இஷ்யூ இதெல்லாம் இப்போ கொஞ்சம் ரெடிவாகி நல்ல ரிட்டர்ன் கொடுத்துட்ருக்குங்க. இப்போ இதோட எக்ஸ்போர்ட் நியூஸ் என்ன அப்படின்னா இவங்களோட மணி லெண்டிங் கான்செப்ட் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு காம்படிஷன் இருக்குது. யார் அப்படின்னா முத்தூட் இருந்தாங்க. அவங்களும் மிகப்பெரிய மார்க்கெட் வச்சுருக்காங்க. ஆனால் ரெண்டுமே ஒரே குரூப் சேர்ந்தது தான் இவங்க. ஸோ அதனால் மோத்திலால் ஓஸ்வால் என்ன குரூப் கொடுத்துருக்காங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு அதையும் தாண்டி போய் நான் போயிட்டுருக்குங்க. நம்ம இந்த கம்பெனி வச்சுக்கிற மெயினாக காரணம் என்ன அப்படின்னா நம்ம கோல்டு இடிஎஃப் வச்சுருந்தா கூட சரி மணப்புரம் ஸ்டாக்ஸ் வச்சுருக்கும் போது என்ன பெனிஃபிட்னா உங்களுக்கு அடிஷ்னலாக அவங்க இதில் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணும்போது நமக்கும் அதுக்கு அடிஷ்னல் பெனிஃபிட் நமக்கு கிடைக்குங்க. ஷேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரேஞ்சில் தான் உங்களுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு. இது நான் ஒரு செபி அட்வைசர் கிடையாது, நல்லா செபி அட்வைஸ் நீங்கள் பயன்படுத்தலாங்க. இது தன்னோட ஃபிஃப்டி டூ ஹை தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி வாங்கும்போது உங்களுக்கு இந்த பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா கண்டிப்பாக மார்க்கெட்டில் ஃபால் இல்லாமல் இருக்காது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இவங்க மார்க்கெட் பார்த்திங்கன்னா பதினெட்டு ஆயிரம் கோடி வச்சுருக்காங்க இவங்க. ஆர்ஓஐ ஆர்ஓசி கம்பேர் பண்ண பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. பட் இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் கொஞ்சம் ஹையாக இருக்கிறனால கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கலாம் நீங்கள். அதே மாதிரி போன இயர் ரெவன்யூ கம்பேர் பண்ண பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கோடி ரூபா வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட் பார்த்திங்க அப்படின்னா கம்மியாக இருந்தால் கூட ஆனால் இயர்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஞ்சம் இவங்களோட ப்ராஃபிட் கம்மி தான். நெட்வொர்த் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி தாண்ட போகுது உங்களுக்கு. இது கண்டிப்பாக மிட் கேப்பில் இருக்கிற ஸ்டாக் கண்டிப்பாக உங்களுக்கு லார்ஜ் கேப் பண்ண வரதுக்கான வாய்ப்பும் பிரகாசமும் கண்டிப்பாக இருக்குங்க.